உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். நான் உங்கள் தனசேகரன். நம்ம தொடர்ச்சியாக நன்றி உணர்தல் பயிற்சியில் 27வது நாள் இன்று. இன்னைக்கு தலைப்பு மாயாஜால கண்ணாடி. வாழ்க்கையில் சாதிச்சவங்க எல்லாருமே, உச்சத்தை தொட்டவங்க எல்லாருமே அவங்கக்கிட்ட இருந்த ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நன்றி உணர்வோடு இருந்ததால தான் சாதிச்சிருக்கிறாங்க அப்படின்றது நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வரோம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சின்ன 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 நிகழ்வுகளுக்கு எல்லாமே, நம்மக்கிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாமே நம்ம தொடர்ச்சியாக நன்றி நன்றின்னு மாயாஜால வார்த்தையை சொல்லிட்டு வரோம். அது நம்ம வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக இப்போ மாற்றிக்கிட்டு இருக்குதுங்க. இதில் 27வது நாள் பயிற்சி தலைப்பு மாயாஜால கண்ணாடி. இந்த பயிற்சி எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு தன்னுடைய சுயத்தின் மேலே நம்பிக்கை இல்லாதவர்கள், சுய நம்பிக்கை இல்லாதவர்கள், தன்னம்பிக்கை இல்லாதவர்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் தோற்று போகிறாங்க. அதே மாதிரி உச்சகட்டம் அப்படின்னு சொன்னால் சில பேர் வந்து நம்மளாலலாம் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற சூழலுக்கு வரும்போது தற்கொலை முயற்சியில் கூட ஈடுபடுறாங்க. அப்படி தன் மீது நம்பிக்கை இல்லாத நபர்களுக்கான மிக முக்கியமான விஷயங்கள் வந்து இந்த நன்றி உணர்தல் பயிற்சியில் நாம் எடுத்துக்க போகிறோம். இதை சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்கிறாருங்க. உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லாவிட்டால் கடவுளே நேரில் வந்து எந்த பயனும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாருங்க. அதையே பெரியார் ஐயா சொல்லியிருக்கிறாரு, உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை வந்து விட்டால் கடவுளே தேவையில்லை அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்ம சுயத்தின் மீது நம்ம மேலே நமக்கு ஒரு ஒரு அது ஆணித்தரமான நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வாழ்க்கையில் பெருசாக ஜெயிக்க முடியுமே தவிர, நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னால் வெளியில் எவ்வளவு தான் நம்ம பேசினாலும் எவ்வளோ தான் நடந்துக்கிட்டாலும் வாழ்க்கையில் வெற்றி அப்படின்றது கொஞ்சம் எட்டாக்கனியாக தாங்க இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோன்னா, வெளி உலகத்தை நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி பண்ணுறோம். தினம் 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 இந்த பல பிரச்சனைகளை பல சவால்களை சந்தித்து சோர்ந்து போயிடுறோம். இதில் வந்து ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் தொலைச்சிடுறோம். நம்ம கனவுகளை நிறைவேற்ற முடியல. நம்ம எஞ்சி இருக்கிற கொஞ்சம் வாழ்க்கையை கூட நிம்மதியாக கொண்டு போய் சேர்க்க முடியல. நல்ல ஒரு இடத்த போய் நம்ம அடைய முடியல அப்படின்னா காரணம் என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம எல்லாத்துக்காகவும் நம்ம நன்றி சொல்லிட்டு வந்தோங்க. எல்லாத்துக்கும் நாம் நன்றி சொல்லிட்டு வந்தோம். ஆனால் நம்ம மேலே நமக்கு நன்றி உணர்வு இருக்குதா அப்படின்றது தாங்க கேள்வி. அப்போ உங்களுடைய கனவுகள், லட்சியங்கள் எல்லாமே இதில் நீங்கள் வந்து மாற்றணும்னு நினச்சிங்கன்னா, இந்த நன்றி உணர்தலை முதல்ல உங்கள் வாழ்க்கை முறையாக நீங்கள் மாற்றிக்கணும். உங்களுக்கு நீங்கள் நன்றியோடு இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஒட்டுமொத்த உலகமும், உங்களை சுற்றி இருக்கிற ஒட்டுமொத்த உலகமும் மாயாஜாலமாக மாறுறதை நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா நீங்கள் மாறி இருக்கிறீங்க. ஸோ அதுதான் வந்து இன்றைய நாள் பயிற்சி. இதில் அற்புதமான வாசகம் ஒன்று சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணாடியில் உள்ள நபரை மாற்றுங்கள், உங்கள் உலகம் தானாக மாறும் அப்படின்றாங்க. கண்ணாடியில் உள்ள உலக நபரை மாற்றுங்கள், உங்கள் உலகம் தானாக மாறும்ன்றாங்க. இதுக்கு முன்னாடி நாம் எடுத்துக்கிட்ட 26 நாள் பயிற்சியை யாரெல்லாம் மிகச்சரியாக எடுத்துக்கிட்டோமோ அவங்கெல்லாம் மிகப்பெரிய மாற்றத்தை இப்போ பார்த்துருக்க முடியும்.
நிறைய விஷயங்கள் மாறி இருக்கிறத உங்களால் உணர முடியும். நிறைய உணர்வு நிலையில் நீங்கள் மாறி இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை முறை மாறி இருக்கும். எதை பார்த்தாலும் ஒரு மகிழ்ச்சியாக பார்ப்பீங்க. உங்கள் பேச்சு மாறி இருக்கும். உங்களுடைய நடவடிக்கைகள் முழுமையாக மாறி இருக்கும். அப்போ மகிழ்ச்சி நிலையாக நம்மக்கிட்ட இருக்கும். அப்போ இந்த 26 நாள் பயிற்சியை மிக சரியாக எடுத்து இருந்தால், இது வரைக்கும் இந்த நன்றி உணர்தல் பயிற்சியை நம்மக்கிட்ட இருக்கிற பொருள்களுக்கும், நம்ம உறவுகளுக்கும், நம்ம ஆரோக்கியத்து மற்றவர்கள் ஆரோக்கியத்திற்கும் எல்லாத்துக்காகவும் நம்ம வந்து நம்ம நன்றி உணர்தல் பயிற்சியை நம்ம எடுத்துக்கிட்டோங்க. அதுக்கெல்லாம் நம்ம நன்றி நன்றி நன்றின்னு சொன்னோம். ஆனால் இன்னைய பயிற்சி கண்ணாடியில் இருக்கிற நபர் மீது நம்ம நன்றியுணர்வோடு இருக்கணும். யார் கண்ணாடி இருக்கிற நபர்? நம்ம தான் அது. அப்போ நம்ம மேலே நம்ம முழுமையாக நம்பிக்கை வச்சு நம்மளோட லைஃப்பை மாற்ற முடியும், நம்மளால் மாற்ற முடியும், நான் நிச்சயமாக ஜெயிப்பேன், நான் நிச்சயமாக ஒரு நாள் பெரிய ஆளாக ஆவேன் அப்படின்ற நம்பிக்கை நம்ம மேலே என்னைக்கு வருதோ அன்னைக்கு நம்ம நன்றி உணர்ந்ததோட வலிமை இன்னும் அதிகமாயிடுங்க. அப்போது நம்ம இது வரைக்கும் எல்லா விஷயத்துக்கும் நன்றி நன்றி நன்றின்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளை பார்த்து கண்ணாடியில் நம்மளை பார்த்து அங்கே கண்ணாடியில் தெரிகிற பிம்பத்துக்கு நன்றி அப்படின்னு அந்த மாயாஜால வார்த்தையை இன்றைக்கி சொல்லணுங்க. இப்படி நம்ம பயிற்சி பண்ணும்போது நம்ம மேலேயே நமக்கு இருக்கிற அதிருப்தி, ஏமாற்றம், மனநிறைவு இல்லாத இருக்குது, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மறையிறதை நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இது வந்து நம்ம மேலே நமக்கு இருக்கிற இந்த எதிர்மறை உணர்வு என்ன ஆகும்னா, நம்ம மேலே நம்ம ஒரு வேளை நம்மளால் இது முடியாது, நம்மளால் செய்ய முடியாது, நம்மளால் ஆகாது அப்படின்ற அந்த எதிர்மறை உணர்வு இருக்கிறது என்ன ஆகும்னா, நீங்கள் எங்கே போனாலும் அதை உங்கள் கூடவே எடுத்துகிட்டு போவீங்க அந்த உணர்வை. அப்போ நீங்கள் எங்கே போனாலும் அந்த உணர்வை நீங்கள் கூடவே எடுத்துகிட்டு போகிறது. நம்ம எதை தொட்டாலும் எதை பார்த்தாலும் நன்றி நன்றி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அப்போ நீங்கள் தொடுகின்ற பொருட்கள், நீங்கள் பார்க்கின்ற நபர்கள், நீங்கள் பேசுகின்ற வார்த்தைகளில் எல்லாமே உங்களால் முடியாது முடியாது என்ற அந்த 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 உணர்வு இருப்பதால் நீங்கள் அது சம்பந்தமான நபர்களை தான், அது சம்பந்தமான சூழலை தான் நம்ம கவர்ந்து இழுக்க முடியுமே தவிர, அப்போ நமக்கு நல்ல விஷயங்கள் நடப்பது என்பது கொஞ்சம் கடினமானதாக இருக்கும். வாழ்க்கை மாற்றம் என்பது கொஞ்சம் கடினமானதாக இருக்கும். எல்லாத்துக்கும் நம்ம நன்றியோடு தான் இருக்கிறோம், எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம மேலே நம்ம நன்றியோடு இருக்கணும். அப்போ நீங்கள் நீங்களாக இருக்கிறதுக்கு நன்றியோடு இருக்கிறப்போ உங்களுக்கு இன்னும் அதிகமான நன்றி உணர்வு அதிகமாகும். சூழல் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அப்போ நீங்கள் மகிழ்ச்சியான அற்புதமான நபர், நான் அழகான நபர், நான் வந்து வாழ்க்கையை ஜெயிப்பதுக்காகவே வந்திருக்கிற நபர், என்னுடைய கனவுகள் லட்சியங்கள் எல்லாம் நான் தான் நிறைவேற்ற போகிறேன், என்னுடைய இலக்கை எல்லாம் நான் தான் முடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களை குறித்து நன்றியோடு இருக்கும் பொழுது உங்களை சுற்றி இருக்கிற உலகம் அற்புதமானதாக, அழகானதாக, பிரமிக்கத்தக்கதாக, நீங்கள் வியக்கக்கூடியதாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதை உங்களால் பார்க்க முடியும். அதுதான் முதல் நாளே நம்ம ஒரு வாசகத்தை பார்த்த ஒரு பைபிள் வசனத்தை அதை சொல்கிறாங்க, யாரிடம் தங்களை குறித்து நன்றி உணர்வு இருக்கிறதோ அவர்களுக்கு அதிகமாக கொடுக்கப்படும், அவர்களுக்கு அபரிமிதம் உண்டாகும். யாரிடம் தங்களை குறித்த நன்றி உணர்வு இல்லையோ அவர் வசம் ஏற்கனவே உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்றாங்க.
அப்போது நம்மளை குறித்து நன்றியோடு நம்ம இருக்கும்போது நம்ம உலகம் ஆட்டோமேட்டிக்காக மாறதை நம்மளால் பார்க்க முடியும். மகிழ்ச்சி நம்ம மனசு நிறைஞ்சு நிற்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நீங்கள் போகிற இடமெல்லாம் நல்ல விஷயம் மட்டுமே நடக்கும். உங்களை வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே அற்புதமான வார்த்தைகளாக இருக்கும். மற்றவங்களை குணப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். மற்றவங்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்கும். ஏன்னா மனித உடலிலிருந்து வெளியேறுகின்ற ஒவ்வொன்றுமே கழிவுகளை தவிர நீங்கள் எந்த வகையில் மனித உடலிருந்து வெளியேறினாலும் அது கழிவு, அது துர்நாற்றம் வீசக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று தான் மணக்குது, மனுஷ உடம்புலேருந்து வரக்கூடிய ஒன்றே ஒன்று தான் மணக்குதுன்னா அது வார்த்தை. அந்த வார்த்தையும் மாறும். எல்லா சூழலும் உங்கள் மீது உங்களுக்கு நான் வந்து பெஸ்ட்டு, நான் தான் பர்ஃபெக்ட், நான் கரெக்டாக இருக்கிறேன், நான் தான் என் வாழ்க்கையை மாற்ற போகிறேன்னு சொல்லிட்டு உங்களை பற்றி நீங்கள் நன்றி நன்றின்னு சொல்ல சொல்ல ஆட்டோமேட்டிக்காக உங்களை சுற்றி இருக்கிற எல்லாமே மாறி இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அப்போ இன்றைக்கி பயிற்சி என்ன அப்படின்னா, நம்ம முன்னாடி பார்த்தோம், கண்ணாடியில் பார்த்து நம்மளை நன்றின்னு சொல்லணும். நம்மளை உருவத்தை பார்த்து நாம் நன்றின்னு சொல்லணும். அப்போ நம்ம இன்றைக்கி மாயாஜால பயிற்சி என்ன பண்ண போகிறோம், முதல்ல நேராக கண்ணாடி கிட்ட போய் நின்று நம்ம உருவத்தை கண்ணாடியில் பார்த்து, இந்த அற்புதமான உருவத்தை பார்த்து உங்கள் பேரை சொல்லி நன்றி அப்படின்னு சொல்லணும். அதுதான் இன்றைய நாள் பயிற்சி. இன்றைக்கி எத்தனை முறை நீங்கள் கண்ணாடி பார்க்குறீங்களோ, நீ சாதிக்க பிறந்தவன்டா, நீ ஜெயிக்க பிறந்தவன்டா, உன்னால் தான் உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உருவத்தை பார்த்து அதுக்கு நன்றின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் அதை கொஞ்சம் சத்தம் போட்டு சொன்னாலும் பரவாயில்ல, இல்லை உள்ளுக்குள்ளேயே சொன்னாலும் பரவாயில்ல, அது அந்த மாதிரி நன்றின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்ல சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் உண்மையிலே துணிச்சல் மிக்கவராக இருந்தால் மாயாஜால கண்ணாடியை பார்த்து உங்களை குறித்து நீங்கள் நன்றி கொள்வதற்கான 3 விஷயங்களை சொல்லுங்கன்றாங்க. நீங்கள் தைரியமானவர்களாக இருந்தால் உங்கள் கண்ணாடி முன்னாடி நீங்கள் நின்று உங்கள் உருவத்தை நீங்களே பார்த்து நீங்கள் நன்றியோடு ஏன் இருக்கிறீங்கன்றதுக்குண்டான 3 விஷயங்களை சொல்லுங்கன்றாங்க. சூப்பர், உன்னால தான் இந்த விஷயத்தை ஏற்கனவே செஞ்சிருக்க முடியுது, நீ தான் இதை செஞ்சு முடிச்ச, அதனால் உனக்கு நன்றி. நீ இப்போ இந்த விஷயத்தெல்லாம் கற்று வச்சிருக்கிற, அதுக்கு நன்றி. இதுக்கெல்லாம் நீ பிளான் போட்டு வச்சிருக்கிறியே, அதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு 3 விஷயத்துக்கு நன்றி சொல்ல சொல்கிறாங்க. அப்போது ஏதாவது ஒரு ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு நேரத்தில், ஒருவேளை இந்த தொடர்ச்சியான இந்த நன்றி உணர்வு பயிற்சியில் இருக்கிறோம், ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு நேரத்தில் நம்ம மேலேயே நமக்கு வெறுப்பு ஏற்படும் போது மறுபடியும் இந்த பயிற்சியை நாம் செய்யணும். மறுபடியும் கண்ணாடி முன்னாடி போய் நின்று நம்மளை குறித்து நாம் நன்றியோடு இருக்கணும். அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் உங்களை குறித்து நன்றியோடு இருக்க இருக்க நீங்கள் எந்த சூழ்நிலையிலும் உங்களை குறைச்சி மதிப்பிட மாட்டீங்க, எந்த சூழ்நிலையும் உங்களை நீங்கள் குறை சொல்லிக்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எங்கே போனாலும் அங்கே உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும், மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை வந்துவிட்டால் கடவுளே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு நம்ம தான் ஜெயிக்க வந்திருக்கிறோம் அப்படின்ற உங்களை கண்ணாடியை பார்த்து நீங்கள் உங்கள் முகத்தை பார்த்து நன்றி நன்றின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தைரியம் இருந்தால் என்ற வார்த்தையை அங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயம் அது. உங்களுக்கு தைரியம் இருந்தால் ஒரு 3 விஷயங்கள் நீங்கள் உங்களை குறித்து நன்றியோடு இருக்கிறதுக்கு 3 தகவல்கள் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்றாங்க. அப்போ என்னென்னா, நீங்கள் ஏற்கனவே ஏதாவது சாதிச்சிருக்கணும், இல்லை சாதிக்க தயாராக இருக்கணும், உங்களை தயார்படுத்தி வச்சுருக்கணும். அப்போ அந்த விஷயத்துக்கு நீங்கள் உங்களை பார்த்து நீங்கள் நன்றின்னு சொல்ல முடியும். இது அற்புதமான பயிற்சி, மாயாஜால கண்ணாடி. வாழ்க்கையில் விரக்தியாக இருக்கிறவங்க, தன் மீது நம்பிக்கை இல்லாதவங்க, வாழ்க்கையை இவ்வளவு தான், இதுக்கப்புறம் நமக்கு வாழ்க்கையே இல்லைன்று நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மாயாஜால பயிற்சியை தொடர்ச்சியாக செய்யும்போது நிச்சயமாக வாழ்க்கை மாறும். இது வந்து மட்டும் இல்லாமல் நம்ம ரெகுலராக எப்பயும் பண்ணக்கூடியது அந்த 1வது நாளிலிருந்து இது வரைக்கும் தினமும் 10 ஆசீர்வாதங்களை கணக்கிடணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ நீங்கள் நன்றியோடு இருக்கக்கூடிய உங்ககிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆசீர்வாதங்களை எழுதுங்க. அந்த பட்டியலை மீண்டும் படித்து நன்றி நன்றின்னு ஒரு 3 முறை சொல்லுங்கள். அந்த ஆசீர்வாதங்கள் குறித்து உங்களால் எந்த அளவுக்கு நன்றியோடு இருக்க முடியுமோ அதை நன்றி உணருங்க. அதை அது மட்டும் இல்லாமல் கண்ணாடியில் இன்றைக்கி பயிற்சி, கண்ணாடியில் உங்களை உருவத்தை பார்த்து ஒவ்வொரு முறையும் எப்பப்பெல்லாம் பார்க்குறீங்களோ அப்போல்லாம் நன்றி அப்படின்ற மாயாஜால வார்த்தையை சொல்லணும். அது வந்து நீங்கள் சொல்கிறது முன்பு இது வரைக்கும் நீங்கள் சொன்ன நன்றி உணர்தலை விட இன்னும் உச்சத்தில் இருக்கணும். ஏன்னா நீங்கள் தான் இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையை கட்டமைக்கக்கூடிய பிரம்மா, உங்கள் வாழ்க்கையை படைக்கக்கூடிய பிரம்மா நீங்கள் தான். அப்போ உங்களை பார்த்து நீங்கள் நன்றின்னு சொல்லும்போது அது மிக ஆழமான நன்றி உணர்தலாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் துணிச்சலானவராக இருந்தால் இன்றைக்கி உங்கள் முகத்தை பார்த்து, கண்ணாடியில் உங்களை பார்த்து நீங்கள் உங்களை குறித்து நன்றியோடு இருக்கிற 3 நல்ல விஷயங்களை சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அதை நம்ம இன்றைக்கி பயிற்சி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எப்பவும் போல் இன்றைக்கி நாம் தூங்குறதுக்கு முன்னாடி அந்த மாயாஜாலக்கல், அந்த நன்றி உணர்வு கல்லை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இன்றைக்கு நடந்த நல்ல விஷயங்களுக்கு ஊடாக, இன்றைக்கி என்ன விஷயம் வேணாலும் நடந்த, நல்லதல்லாத விஷயங்களும் நடந்திருக்கலாம், ஆனால் அதை விட்டுறணும். இன்றைக்கி நடந்த நல்ல விஷயங்களுக்கு ஊடாக எது சிறந்த நல்ல விஷயமோ அந்த விஷயத்தை நினச்சி அதுக்காக நன்றி சொல்லுங்கள். அது நடந்ததற்கு காரணமான இருந்தவர்களுக்கு எல்லாருக்குமே இன்றைக்கி நன்றி சொல்லுங்கள். ஸோ அதுதான் இன்றைய நாள் பயிற்சி. ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடும் ஆரோக்கியத்தோடும் மனநிறைவோடும் எல்லா சூழலுக்கும் நன்றி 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 நாம் சொல்ல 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 இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் நமக்கு நண்பனாகும். அதே மாதிரி இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் நீங்கள் எது நினைத்தாலும் அதை கட்டி இழுத்து கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுக்கறதுக்கு இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் தயாராக இருக்கிறது. மகிழ்ச்சியாக இருங்கள், ஆரோக்கியமாக, செல்வ செழிப்பாக, நீண்ட ஆயுளோடும் நீங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு அற்புதமான நல்ல வீடியோவில் நீங்கள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் என் அன்பு உறவுகளே.